குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு Tiruvarur மாவட்டம் ஆலங்குடியில் அமைந்துள்ள ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு தற்போது ஆலங்குடியில் உள்ள கோவிலில் சிறப்பு வழிபாடை மக்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். குரு பகவான் இன்று மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு மேஷம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைவதையொட்டி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவக்குமார், இன்று குரு பெயர்ச்சியையொட்டி ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து வழிபாடு மேற்கொண்டு வரும் நிலையில் இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ண?
Tiruvarur மாவட்டம் வலங்கைமான் தாலுகாவிற்கு உட்பட்ட நவ கிரகங்களில் குருவிற்கான தலமாக போற்றப்படக்கூடிய ஆலங்குடியில் அருள்பாலித்து வரும் ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயிலில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இன்று மாலை சரியாக ஐந்து மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு இடப்பெயர்ச்சியாக உள்ளார். நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை கிருஷ்ண பட்சத்து அஷ்டமி திதி, திருவோண நட்சத்திரம், சுப நாம யோகம், பாலவம் நாமகரணத்தில் நேத்திரம் ஜீவனம் நிறைந்த சித்தயோக நன்னாளில் பிரகஸ்பதி ஆகிய குரு பகவான் தர வீடான மேச ராசியிலிருந்து திற வீடான ரிஷபராசிக்குள் இடப்பெயர்ச்சியாகிறார். பொன்னவன், மன்னவன், தென்னவன் என்றெல்லாம் புகழப்படும் குரு பகவான் மட்டும்தான் நவ கிரகங்களில் முழு சுபராக உள்ளவர். சுபத்தன்மையுடன் சுபராக இருப்பதால் தான் குரு பார்த்திட கோடி புண்ணியம், குரு காண கோடி தோஷம் விலகும் என இவர் பார்வைக்கெல்லாம் ஜோதிட நூல்கள் பலன் சொல்லி இருக்கின்றன. இவ்வாறு சுப பலனுடைய குரு இடப்பெயர்ச்சியாக உள்ளதால் அனுகூலம் அடையக்கூடிய ராசிகளான மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ராசிகளுக்கு இவ்வருடம் மிகவும் சிறப்பான வருடமாக அமையும் என்று ஜோதிடர்களால் கூறப்படுகிறது. மேலும் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொண்டு குரு பகவானை வழிபடுவதன் மூலம் தங்களுக்கு ஏற்படும் சோதனைகளிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும் என்று ஜோதிடர்களால் கூறப்படுகிறது. மேலும் ஒருவரது ஜாதகத்தில் கிரகத்தின் நிலையை பொறுத்து அவரது எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கிரகங்களிலே சிறப்பானதாக கருதப்படுவது குரு. அதாவது வியாழனின் அம்சம் நிறைந்த ஜாதகங்களில் குரு வலுவாக இல்லாவிட்டால் அந்த நபரது வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். குரு பலன் இல்லாமல் ஒருவர் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கட்டாயம் குரு பகவானை வழிபட்டால் அவர்களுக்கு சகல விதமான அனுகூலங்கள் உண்டாகும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவக்குமார்.